இலங்கையின் அட்டாளைச்சேனை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பாலமுனையைச் சேர்ந்தவர் இர்பான். இவர் இந்த வருடம் ஏழாம் மாதம் பன்னிரண்டாம் திகதி மற்றொரு நபருடன் ஒரு நாள் படகொன்றில் அட்டாளைச்சேனை கடற்கரையிலிருந்து மீன்பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றிருந்தார். ஆனால் அன்றைய தினம் அவர் சென்ற படகின் இயந்திரம் பழுதடைந்தமையினால் கரை திரும்ப முடியாமல் கடலில் அவர்களின் படகு திக்கு திசையற்று அலையத் தொடங்கியது. அந்த படகில் இர்பானுடன் சென்றவர் இப்போது இல்லை. கடலில் இருபத்தி இரண்டு நாட்கள் தத்தளித்த இர்பான் சந்தித்த அனுபவங்கள் விசித்திரமானவை. இந்தியாவின் தமிழக மீனவர்களால் காப்பாற்றப்பட்ட இர்பான் அங்கு சிறை வைக்கப்பட்டு இந்த மாதம் இருபதாம் திகதி நாடு திரும்பினார். அவர் சந்தித்த அனுபவங்களை Puthithu தளத்துடன் பகிர்ந்து கொள்கிறார்.
என் பேர் அகமது இர்ஃபான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாதம் பன்னெண்டாம் தேதி கடலுக்கு போனேன். அப்போ நாங்கள் ரெண்டு பேர் போனேன். அப்போ அந்த டைமில் மிஷின் பழுதாக போயிடுச்சு. மிஷின் பழுதாகி அப்படியே போனான் அடைஞ்சி அப்படியே போய் நீ அவன் பாஞ்சிட்டான், கூட வந்தவன் பாஞ்சிட்டான். ஒரு பத்து நாளையில நான் எந்த அளவுக்கு பார்த்தேன், அவன் சரிக்காட்டி பார்த்தேன், அவன் செல்லு கேட்கான் இல்லை, என்னை நித்திரையாக்கி போட்டு பாஞ்சிட்டான். அவன் கூலி எடுத்து பாஞ்சிட்டான். அப்போ இனி அதுக்கு பிறகு நான் ஒரு பன்னெண்டு நாள் அந்த போட்டுக்கு இருந்தேன். இருந்த இனி நிறைய மீனை பிடிச்சி பிடிச்சி சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இருந்தேன். அப்போ இனி அந்த போட்டுக்காராக்கள் ஒரு பன்னெண்டு நாளைக்கு பிறகு தான் போட்டு வந்தேன். அதெல்லாமே எனக்கு தெரியாது. போட்டு வந்து நின்றது, அவங்க வீடியோ பண்ணது, அவங்க என்னை காப்பாற்றினது ஒன்றுமே எனக்கு தெரியாது. இனி அதுக்கு பிறகு ஜெயிலில் ஒரு ஆறு மாதம் வச்சுக்கிருந்தாங்க.
ஜெயிலண்டா அடைச்ச ஜெயிலா இல்லை?
ஓ, அடைச்ச ஜெயில், அடைச்ச ஜெயிலில் ஆறு மாதம் வச்சுக்கிருந்தாங்க.
ம்.
ஆறு மாதம் வச்சுக்கிந்து போட்டு தன் அனுப்பினாங்க என்னை.
இப்போ நீங்கள் இந்த கடல்ல போகக்குள்ள எப்போ அந்த போட்டுற மிஷின் பழுதாயிடுச்சு?
அது போன அண்டு போன அண்டு மிஷின் பழுதாக போயிடுச்சு.
ம்.
பழுதாகி இனி நாங்கள் செஞ்சு செஞ்சு பார்த்தோம், இனி ஏலா செஞ்சு ஏலா நீ அப்படியே நீத்தி போகிற வலை அப்படியே போனான் அது.
இப்போ நீங்கள் அந்த இப்போ போட்டில் அப்படி போகக்குள்ள ரெண்டு விஷயம் இருக்கணும்னு யோசி சொல்லுவாங்க.
இனி ஆ
கொண்டு வந்துட்டு உங்களுக்கு பாதுகாப்பு அங்கேங்கிற ஒரு சாமான், மற்ற வந்துட்டு அந்த போ அந்த மெஷினை இணக்கக்கூடிய வந்துக்கிட்டு பயிற்சி உங்களுக்கு இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
உண்மையாக சொல்லுங்க வந்துட்டு இது ரெண்டும் நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சா?
இல்லை.
நீங்கள் ஒரு போர்டரை இந்த இன்ஜினியர் பழுது பார்க்கக்கூடிய திறமை உள்ள ஒரு ஆளா?
அது வந்துக்கிட்டு இப்போ உள்ளுக்கு இன்ஜினை கலட்டி கூடிய உள் இன்ஜினை கலட்டி செய்கிற அளவுக்கு இல்லை.
உங்க ரெண்டு பேருக்கும் இல்லை.
அந்த வெளி வேலையில் செய்யலாம்.
ஆ
அந்த காப்லேட்டர், அந்த வயர்கள், சாமான் கலண்டுகள் கிடந்தா அதெல்லாம் பார்த்து சரி காட்டி செய்யலாம். அந்த இன்ஜினை கலட்டி செய்கிறேன்னு சொன்னால் அது கிரச்சிக்கு தான் கொண்டு போகணும்.
இப்போ அப்படின்னா நம்ம இப்படி ஒரு விஷயத்தை சொல்லலாமா வந்துக்கிட்டு, இந்த இந்த ஒரு நாள் படகுல போகிற மீனவர்களுக்கு இந்த போட்ல இருக்கிற இன்ஜினை கலத்தி பூட்டக்கூடிய ஒரு பயிற்சியை வந்துக்கிட்டு ஒரு இலவசமாக இந்த அரசாங்கம் தந்தா நல்லமா அண்டு அப்படி உங்களுக்கு ஒரு யோசனை வந்து நமக்கு தெரிஞ்சா நம்ம இதை செஞ்சிருக்கலாமாண்டு.
அந்த அந்த பயிற்சியை தந்தா கடலுக்கே போக மாட்டாங்களே, அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களே கரையில்.
இல்லை, நான் சொல்றது வந்து கடலுக்கு போகிறவங்களுக்கு ஆக குறைஞ்சது வந்துட்டு அந்த ஒரு பயிற்சி இருந்தால் நல்லது தானே.
ஆ நல்ல
சரி, இப்போ நீங்கள் இந்த அதில் போட்
அதுக்கு அதுக்குரிய சாமானும் வேணும். இப்போ சாமான் தான் மாற்றணும் மனுஷன்னா இப்போ சாமானும் உள்ள சாமானும் வேணும்.
நான் சொல்கிறேன் வந்துட்டு ஒரு ஒரு எமர்ஜென்சிக்கு அதை பழுது பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி இருந்தால் நல்லது.
உள்ள சாமான் ஓ நல்ல
இப்போ இப்போ இந்த போட்டோட என்ஜின் பழுதானோன்னா அடுத்த கட்டம் நீங்கள் என்ன செஞ்சீங்க?
போட்டு இன்ஜின் பழுதானோடனே அடுத்த கட்டம் ஒன்றும் செய்ய இயலாது. இனி போட்டு வருதான்னு பார்த்தோம், போட்டுகளும் வரல.
ம் ம்
இனி ஒரு நாள் அண்டு ஃபுல்லாக கிடந்தோம், அடுத்த ஆண்டும் கிடந்தோம்.
ம்
இனி கேல இனி மீனை பிடிச்சி பிடிச்சி கா வச்சான், கா வச்சு கருவாடு வச்சு சாப்பிட்டு
கருவாடு வச்சேன்னா சும்மா அந்த சூரிய வெளிச்சத்தில் சூரிய வெளிச்சத்தில் காய வச்சது.
ஓ ஓ கருவாடு வச்சு சாப்பிட்டு இனி உப்பு தண்ணியை குடிச்சி.
ஓ, உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு நாற்பத்தொன்று
உங்களுக்கு எத்தனை குடும்பம்? அப்படி
குடும்பம் எனக்கு மனைவி, அடுத்தது பிள்ளை, ரெண்டு ஆம்பளை பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை, மூணு வயசு.
மனைவி, பிள்ளை. ஆ, கடைசி வரைக்கும்.
ஓ பதினா
அவருக்கு கூட வந்தவருக்கு, உங்களுக்கு கூட வந்தவருக்கு
அவருக்கு இருபத்தி நாலு வயசு.
அவர் திருமணம் முடிச்சவரா?
ஓ திருமணம் முடிச்ச ரெண்டு பிள்ளை இருக்கு அவருக்கு.
சரி, இப்ப உங்களுக்கு கையில என்னென்ன இருந்துச்சு? வாட்ச் இருந்துச்சா? ஜிபிஎஸ் டிவைஸ் இருந்துச்சா? ரேடியோ இருந்துச்சா?
ரேடியோ சாமான் ஒன்றும் இல்லை, மார்க்கர் இருந்துச்சு.
மாக்கரண்டா
மார்க்கர்னா அந்த ஜிபிஎஸ் தான்.
ஜிபிஎஸ்.
ஆ
அந்த ஜிபிஎஸ் மூலமா வந்துட்டு உங்களை கண்டுபிடிக்கக்கூடிய தொடர்புகளுக்கு ஒன்றும் நடக்கலையா?
அது வந்துக்கிட்டு இப்போ எங்கள்கிட்ட ஃபோனு மூவ் ஆகிட்டு இப்போ போ கோல் எடுத்து அதே நம்பர் இன்ன இடத்துல கிடக்கமாட்டு இங்கே சின்ன மனுஷன்னா அதே நம்பரில் அவங்க வருவாங்க.
ஆ ஆ உங்களுக்கு போகணும்.
அப்போ ஃபோனு மூவ் போயிட்டு.
அப்ப நீங்க அந்த ஒரு நாளைக்குரிய செட்டப்போட தான் போற பழமையா
ஓ one day one day ship தான்.
அந்த செட்டு தான். அப்ப எத்தனை நாள் நீங்க அவரும் நீங்களும் பத்து நாள் வந்துகிட்டு அந்த போட்ல இருந்தீங்க?
பத்து பத்து நாள் இருந்து அப்போ அதுக்குள்ளேயே ஏழு எட்டு தரம் ஒரு பாஞ்சிட்டாரு.
ம்.
பாஞ்சு வரை பிடிச்சி பிடிச்சி வச்சேன் நான்.
இப்ப அந்த பத்து நாளும் நீங்க எந்த படகு எந்த கப்பலையும் நீங்க சந்திக்கலையா?
கப்பல் போயிடுச்சு நிறைய கப்பல் போயிடுச்சு.
ம்
ஒரு கப்பலும் கிட்ட வரல, போயிடுச்சு வந்துச்சு.
ம் நீங்க உதவி கேட்டீங்களா?
ஓ உதவி கேட்டு நிறைய பக்கத்து பக்கத்தில் போயிடுச்சு கப்பல்.
ஆ ம்
ஒரு பதினஞ்சு அடி இருபது அடிக்குள்ள அந்த கப்பல் போயிடுச்சு.
ம்
அப்போ பகுத்தை காட்டி கையை காட்டி கேட்ட பசிக்குது சாப்பாடு தாங்க தண்ணி தாங்கன்னு கேட்டோம். இனி அவங்க எங்களை கவனிக்கிற மாதிரி இல்லை, வந்து எட்டி பார்த்து போட்டு உள்ளே போயிட்டாங்க.
அந்த பத்தாவது நாள் அவர் பாஞ்ச நாள் என்ன நடந்துச்சு? இது
பத்தாவது நாள் வந்துக்கிட்டு முன்னுக்கு ஒரு கப்பல் ஒன்று கிடந்த ஒரு அஞ்சு மணி இருக்கும்.
ம்.
அப்போ ஓ அப்போ அஞ்சு அஞ்சரை வரைக்கும்.
பின்னரம். ம்.
அப்போ கப்பல் வந்து நின்று நேற்றையிலேயே அவர் நான் பாஞ்சு அந்த கப்பல்கிட்ட போப்புறோம் போப்புறோன்னு சொல்லி தான் நின்றவர். அப்போ நான் உடலே கூட போட்டு போய் தட்டினா தட்டட்டும், நாம் பாயிரல இருப்போம் போட்டுக்குள்ளே.
ம். ம்.
அப்போ சரியண்டு போட்டு அவர் என்ன செஞ்சார், முன்னோட்டுக்கு மேலே கூலி ஒன்றை வச்சுக்கிட்டு தலையில் வச்சுக்கிட்டு அப்படி படுத்து, நான் முன்னோட்டு கீழே படுத்து.
ம். ம்.
அப்போ செக்கலாகுள்ள அந்த கப்பக்காரன் லைட்டெல்லாம் போட்டுட்டான், இருட்டுக்குள்ளே லைட்டெல்லாம் போட்டுட்டான்.
ம். ம்.
போட்டோன்னே அவருக்கு அந்த கப்பல் கிட்ட மாதிரி விளங்கிருக்கு.
ம்.
அப்போ நான் ரெண்டு மூணு தரம் வெட்டி பார்த்தா அவர் நிமிந்து கண் முழிச்சு தான் இருக்கு படுக்காரு.
ம்.
அப்போ கண் அசந்துக்கு போகக்குள்ளே சத்தம் கடிச்சு ஒளிவி பார்த்தேன், நாளை காணல. கூப்பிட்டு பார்த்தேன், நாள் சத்தம் இல்லை. அப்போ நான் நினச்சேன் அந்த கப்பல்கிட்ட போகிறாரு, ஏற ஏற போகிறாராக்க நான் நினச்சேன். என்ன நடந்ததுன்னு தெரியாது. அதுக்கு பிறகு
அவரும் உங்களோட வீட்டு பக்கம் தானா?
அவர் வீடு கொஞ்சம் முன்னுக்கு இருக்கு, எந்த வீடு அவர் வீடு அட்டாளைச்சேனை, எந்த வீடு பாலமுனை.
சரி, அவர் பத்தாவது நாள் வந்துகிட்டு பாஞ்சிட்டாரு.
ஓ
அடுத்து என்ன செய்றீங்க? அந்த இரவு வந்து அந்த பத்தாவது நாள்ல இருந்து எத்தனை நாளையில நீங்க சந்திக்கீங்க, உங்களை காப்பாற்றப்படுறீங்க
அந்த பத்தாவது நாள்லேருந்து ஒரு அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் நான் அந்த போர்டில் இருந்தேன்.
கடலுக்குள்ள?
ஓ
அந்த எப்ப நீங்க என்னோட கதைக்குள்ள வந்துட்டு சுயநினைவு இல்லாம இருந்தேன்னு சொன்னீங்க, எப்ப அந்த சுயநினைவு இல்லாம போச்சுது?
ஓ நான் எனக்கு வந்துக்கிட்டு அவர் பாயிரத்துக்கு முதல்ல அந்த பசி விளங்கலை.
ம்.
அவர் பாஞ்சது பிறகு தான் எனக்கு அந்த பசியில நினப்பு, பசி ஓ பயம் வந்து வரல, பயம் வரல, அல்லாஹ் ஹபதனும் பயம் வரல, அந்த தனி எரிக்க ரெண்டும் வரல.
ஒரு தனிமையும் ஒரு பயமும். ம்.
அந்த பசி ஆரம்பிக்குது எனக்கு, அந்த பசி மயக்கமாக ஆரம்பிக்குது.
ம். ம்.
அப்போ இப்படி தான் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் படுக்கன், முன்னோட்டு ஓரம் படுக்கன். எனக்கு ஆட்கள் கதைக்கிற சத்தம் கேட்குது. நான் நினைச்சேன் கனவு காண்றனாக்கும் என்று நினைச்சி கண்ணை முழிக்கன், கண் முழிபடுது இல்லை, கண் ரெண்டு முள்ளுக்கு போயுது, கண் முழிபடுது இல்லை.
ஆ.
அதுக்கு பிறகு இப்படி கையை போட்டு அந்த போட்டு செல்லையில் கையை போட்டு இப்படி நிமிந்து பார்த்தேன், போட்டுக்குள்ளே ஆள் இருக்கு.
ம்.
அப்போ ஆள் நின்றோன்னு எனக்கு இந்த சொர்க்கத்தை கண்ட மாதிரி இருந்துச்சு. இப்போ அவங்க அதுக்கு பிறகு தூக்கி அந்த வீடியோ எடுத்தது, ஃபோட்டோ எடுத்தது.
அவங்க யாரு?
எனக்கு ஆளை கண்டாலும் மதி மதிக்க மாட்டேன்.
இல்ல இல்ல, அவங்க எந்த நாட்டுக்காரர்கள்?
அவங்க வந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்காரர்கள், இந்தியா தான்.
இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள்.
ஓ மீனவர்கள்.
அப்ப அவங்க மீன் பிடிக்க வந்தாங்களான்னு உங்களை கண்டிக்காங்க.
ஓ
ம். அப்ப நீங்க அவங்க கரையேற்றிட்டு போனதுக்கு போற கண் பிடிக்கீங்க, கடலுக்குள்ள வச்சு முடிச்சிட்டு.
கடலுக்கு வச்சு முழிச்சிட்டேன், நான் கண் முழிச்சிட்டேன்.
ம்.
ஆனால் இதுதான் இந்தியா, இதான் எங்கே இருக்கேன்னு தெரியாது.
எங்க எங்க இருக்க முடியும் தெரியா? எங்கன்னு தெரியாது.
இனி கரையிலையும் கொண்டு விட்டாங்க, கரைக்கு வந்துட்டேன், கொண்டு விட்டுட்டாங்கன்னு தெரியும். ஆனால் இப்படி தான் ஜெயிலில் போட போகிறாங்க, எனக்கு இதான் இந்தியான்னு எனக்கு தெரியாது.
இப்ப இவங்க கொண்டு போய் எங்க ஒப்படைக்காங்க உங்களை?
அவங்க கொண்டு போய் பொலிசிக்கிட்ட போடச்சு, பொலிசி கொண்டு போய் போடச்சு ஜட்ஜிக்கிட்ட, ஜட்ஜின்னு ஜெயிலில் போட்டு
சரி, எத்தனை நாள் ஜெயில இருந்தீங்க?
ஜெயிலில் ஒரு எழுபத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்து மற்ற ஒரு மூணு மாதம் மட்டுக்கு அங்கே திருச்சி முகாம் ஒன்று போட்டு, சிறப்பு முகாம் ஒன்று போட்டு ஒன்று இருக்கு.
சரி. ம்.
அதுவும் ஜெயில் தானே அது.
திறந்த வழி ஜெயில்.
இல்லை இல்லை அடைச்சி தான் இருக்கு, அடைச்சி தான் இருக்கு.
ஆ. ம்.
ஆனால் அந்த டிராவல் எல்லாம் எல்லாமே நினைச்சபடி அந்த உள்ளுக்கு சுற்றி தெரியலாம், உள்ளுக்கு அடைச்சி தான் இருக்காங்க.
ம். அதாவது வளைச்சி வேலி இருக்குது,
ஓ வளைச்சி வேலி கட்டிக்காங்க, கேத்து போட்டிக்காங்க, சுற்றி தெரியலாம்.
அதுக்குள்ள நீங்க சுத்தி தெரியலாம். அதை திறந்த வழி ஒரு சிறைச்சாலை.
அவர் ஓ அந்த ரூமுக்கும் போகலாம், இந்த ரூமுக்கும் போகலாம், நம்ம நினைச்ச ஆட்களை பார்த்துட்டு வரலாம், உங்களுக்கு ஹெண்டி நொண்டிக்கு சாப்பாடு பண்ணி சாப்பிடலாம்.
ம் சரி.
அப்படி அந்த சின்ன உதவிகள் கொஞ்சம் இருந்துச்சு. அதனால்
இப்போ உங்களுக்கு சாப்பாட்டுக்கு அதுக்கெல்லாம் காசு
சாப்பாட்டுக்கு காசு வந்துக்கிட்டு அவங்க ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
யாரு?
அங்கே அந்த முகாமால ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. சாப்பாட்டுக்கு ஒரு ஆறாயிரம் போகும்.
ம்
குடிக்கிற தண்ணிக்கு ஒரு முந்நூறுரூவா போகும் மாதம்.
ம் ம்
இனி குளிக்கிற தண்ணிக்கும் ஒரு நூறுரூவா போகும். நீ அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஏழு எட்டாயிரம் இந்த ஒரு மாதம் செலவு போகும்.
சரி. இப்போ இப்போ ஊருக்கு அறிவிச்ச இப்போ அவங்க
ஊருக்கு அறிவிச்ச அவங்க கெம்பசிட்ட பாரம் கொடுத்தாங்க.
எம்பசிக்கு.
ஓ எம்பசி பாரம் கொடுத்தாங்க.
ம்
போன மாதம் மூணாந்தேதியோ நாலாந்தேதியோ கெம்பசி பாரம் கொடுத்தாங்க.
ரெண்டா போன மாசமாண்டா பதினோராம் மாசம்.
ஓ
ம் இலங்கை இந்த ஹை கமிஷனுக்கிட்ட.
ஆ ஓ எம்பசி பாரம் கொடுத்து நீ அதிலிருந்து டிக்கெட்டு காசெல்லாம் போடு, உங்கள் சமாசம் போட்டுச்சு டிக்கெட்டு காசு.
ம் உயர்ஸ்தானியர் ஆலயத்துக்கு. ம் சமாசம்ண்டா மீனவர் சமாசம்.
ஓ இவங்க ப்ரெஷர் கொடுத்து இவங்க இந்த சங்கத்தால், எங்க இந்த துறை சங்கத்தால், ஓ நாங்கள் இந்த ஓ சங்கத்தால் நீ ப்ரெஷர் கொடுத்து நீ அவங்கள்ட்ட பேசி நீ எல்லாரும் எங்கட உமாக்கள் எல்லாரும் எல்லாரும் போய் காய்ச்சி சாமி செஞ்சான்.
எந்த மீனவர் சமாசம்? இவங்களா இந்தியாவா? இலங்கை. உங்களோட அட்டாளைச்சேனை. ம்
அந்த காவல்துறை அமைச்சர் காசு போடுறதுக்கு ஹெல்ப் செஞ்சார்.
இலங்கை கடற்தொழில் துறை அமைச்சர்.
ஓ
ம்
அப்புறம் எஃப்ஐ கிட்ட போய் காய்ச்சி நீ எஃப்ஐ சொன்னார். நாங்கள் இருந்துட்டு இந்த ஓ ஓ அவர் சொன்னார் இந்த காசு போட்டிருக்கி டிக்கெட்டுக்கெல்லாம் காசு போட்டிருக்கேன்ட்டு கால் பண்ணி சொன்னார்.
எஃப்ஐ ஃபிஷரிஸ் இன்ஸ்பெக்டர் இலங்கை. ம்
அப்போ நீ அதை கேட்டுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போ எப்போ வந்தீங்க நீங்கள் நாட்டுக்கு?
வந்த இருபதாந்தேதி வெள்ளிக்கிழமை, என்ன போனேன் வெள்ளிக்கிழமை இருபதாந்தேதி.
இந்த இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி, இன்றைக்கு இருபத்தாறாம் தேதி, ஆறு நாளைக்கு முந்தி வந்து.
ஓ ஆறு நாளைக்கு முதல்ல வந்து
ம் வந்து இப்போ அங்கே கொழம்புக்கு ஏர்போர்ட்டுக்கு
கிளம்பு கிளம்புகள்ல அந்த எஃப்னா பல ஓ பலாலி ஓ
ஜஃப்னாவுக்கும் நீங்கள் விமானத்தில் வந்து வந்த அங்கே உங்களுடைய ஆட்கள் வந்தாங்களா கூட்டுறதுக்கு?
ஆட்கள் வந்தாங்க. கொஞ்சம் டைம் ஆகிட்டு அவங்களுக்கு வாரத்துக்கு. நான் அதை கொஞ்சம் முந்தி வந்துட்டேன்.
வந்துட்டீங்க.
வந்து நின்றேன். நீ அவங்க வந்தாங்க, வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க.
இப்போ உங்களோட உடல்நிலை எப்படி இருக்குது?
உடல்நிலை கொஞ்சம் எனக்கு அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு.
ஒரு நீங்க இருபத்தி ரெண்டு நாள் கிட்டத்தட்ட கடல்லே இருந்திருக்கீங்க.
ஆ ஆ ஓ
பத்து நாள் பன்னெண்டு நாள் சுயநினைவு இல்லாம உங்களோட போட்ல இருந்திருக்கீங்க.
ஆ ஓ
அப்ப இந்த தண்ணிகள் தண்ணிகள் உப்பு தண்ணியை குடிக்க இயலான்னு சொல்லுவாங்க அல்லவா?
தண்ணி உப்பு தண்ணி அங்கே குடிச்சேன். உப்பு தண்ணியை குடிக்கல, இனி குடிச்சு குடிச்சு தாங்க இயலாது. யூரினையும் பேஞ்சு குடித்தேன்.
உங்களோட சிறுநீரையும் வந்துட்டு குடிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு.
ஓ ஓ ஓ வேறு ஆமை வந்துச்சு.
வேற என்ன சாப்பிட்டீங்க? ம்
ஆமையை பிடிச்சி அதில் ரத்தத்தை குடிச்சேன். ஆமை ரத்தம் குடிக்கக்குள்ளே அவர் நானும் தான் குடித்தேன்.
ம் ம்
ரெண்டு பேரும் தான் குடித்தேன். அந்த ரத்தம் குடிச்சது புறான அவருக்கு கொஞ்சம் அந்த உடம்புல தெம்பாயி கப்பலை கண்டு வாங்கி.
ஆமை ரத்தம் குடிச்சீங்க.
ஆ
அதாவது நம்மளோட உயிரை காப்பாற்றுறதுக்கு நம்ம சிறுநீரை குடிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துச்சு.
ஓ ஓ
கடல் வேற என்ன மீன் காய வச்சு பச்சையோடையும் சாப்பிட்டீங்களா? மீன் பச்சையோடையும் சாப்பிட்டீங்க.
ஓ
வேற என்ன சாப்பிட்டீங்க?
மீன், அந்த ஆமை, அந்த கருவாடு காய் சாப்பிட்டேன்.
ஆமை.
இனி அதுக்குள்ளேயே நெருப்பை மூட்டி அவிச்சும் சாப்பிட்டோம்.
ம்
இனி சாப்பிட்டு சாப்பிட்டே இல்லை அந்த வாயில் அமைஞ்சு வைத்து.
ம்
இனி அதுக்கு பிறகு தான் உப்பு தண்ணி குடிச்சு குடிச்சே இல்லை யூரினை பஞ்சு குடிச்சேன்.
சரி. இப்போ நீங்க இங்க வந்ததுக்கு பிறகு உங்களோட அதிகாரிகள், அதாவது டிஎஸ் வந்து அல்லது உங்களோட எஃப்ஐ, உங்களோட கடத்தொழில் ஃபிஷரிஸ் இன்ஸ்பெக்டர் அல்லது உங்களோட பிரதேச செயலாளர் யாரையாவது சந்திச்சீங்களா?
ஒருத்தரையும் சந்திக்கலை.
ஏன் சந்திக்கல? உங்களோட கிராம உத்தியோகத்தர் சந்திச்சீங்களா?
சந்திக்கலைன்னு சொன்னால் இல்லை, சந்திக்கலை.
அப்ப இப்ப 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 நீங்க ஒரு அனர்த்தத்துல சிக்கி வந்திருக்கீங்க. உங்களுக்கு நீங்க கிட்டத்தட்ட எவ்வளவு காலம் நீங்க மொத்தமா இருந்திருக்கீங்க வந்துட்டு?
ஆறு மாதம்.
ஆறு மாசத்தால நாட்டுக்கு வந்திருக்கீங்க.
ஓ
நீங்க ஒரு இழப்பீடு கேட்கறதுக்கு அல்லது நீங்க ஏதாவது ஒன்றை தெரியப்படுத்துறதுக்கு நீங்க சந்திக்கலைங்கிறது வந்துட்டு ஒரு புல இல்லையா? நீங்க இன்னும் சந்திக்காம இருக்கிறது
இல்லை, நான் போக மாட்டேன்னு நினச்சிக்கிருந்தேன். இனி வீட்டை ஆக்கள் ஆக்கள் பார்க்க வர ஆக்கள் இனி அவங்கள வச்சு போட்டு எனக்கு அந்த போய்க்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
வந்துகிட்டே இருக்கிறதால
ஒரு டைம் கிடைச்சா போக போகணுமெண்டுக்கு இருக்கேன்.
போகணும். இப்ப உங்களுக்கு இந்த இவ்வளவு காலம் வீட்டை வந்துகிட்டு யார் பார்த்தது?
வீட்டை வந்துக்கிட்டு என் சகோதரம், என் அம்மா, இனி மனுஷிர சகோதரம், அப்படி மனுஷிக்கு சகோதரம் இல்லை.
ம்.
இனி அவங்களோட ஃபேமிலியால் ஏண்டா ஒரு ரெண்டு மூணு அவங்க ஃபேமிலியும் கணக்கு பேர் இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க. இனி எங்களோட அம்மா அம்மா வீட்டை இருந்த இனி என் தம்பி பார்த்துருக்காரு.
இப்ப நீங்க போன போர்டு யார போர்டு?
போட்டு வந்துக்கிட்டு ரிசீவ்ல என்ன போட் அங்கே கிடக்கு இந்த ஆ
அந்த போர்டு எங்க இப்ப? இந்தியாவுல. அது இனி அது நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலான அது ரிலீஸ் பண்றதா இல்லைங்கிறத பார்ப்பாங்க.
ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்காங்க, போட்டை தாரேன்னு சொல்லிக்காங்க, போட்டை மிஷினை செஞ்சு போட்டை தாரேன்னு சொல்லிக்காங்க.
ம்.
தன்
இப்ப உங்களுக்கு என்ன உதவி தேவை இப்போதைக்கு?
இப்போதைக்கு ஓ தொழில் இல்லாமல் இருந்திருக்கேன்.
நீங்க ஒரு ஆறு மாசம் தொழில் இல்லாம இருந்திருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் தந்தா நல்லம் என்ன?
ஓ ஓ ஓ
இல்ல நல்லம். இப்ப நீங்க இப்போ இப்போ கடலுக்கு தொழிலுக்கு போற ஒரு நிலையிலையும் இல்லை, உடல்நிலையில இல்லை.
இப்போ கிட்டடியில் ஓ தொழிலுக்கு போகல, எந்த தொழில் வேலையும் செய்யலை. வெயிலுக்கு நின்றாலே எனக்கு இருக்குது.
நான் பார்த்தேன். நான் வந்துட்டு இப்ப நீங்க வந்த படகுகளையும் வந்துட்டு தள்ளியலா ஒரு நிலைமையில இருக்கீங்க.
ஆ ஆ.